ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 20 நாட்களில் நடக்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, கிரகநிலைகளுடைய மாறுதல்கள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் 12 ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கன்னிராசி. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகங்கள் தாங்க. இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய ராசியை மாற்றி அமைத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகளானது காணப்படுது. இந்த கிரகங்களுடைய தன்மைகளுக்கு ஏற்ப தான் நமக்கான பலன்களும் நிர்ணயிக்கப்படும். அந்த வகையில் பார்த்தோம்னா கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்த 20 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 20 நாட்களில் நிகழக்கூடிய காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, நிதி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்குது, தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் எதுவும் ஏற்படுமா, கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்குது, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், இது போன்ற சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக நம்மளுடைய அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிடம் அப்படிங்கிறது ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்த 20 நாட்களில் காதல் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நிறைய சிரமங்களானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய அன்புக்குரியவர்கள் அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள், அவங்க என்னென்ன விஷயங்களை செய்கிறாங்க அப்படிங்கிறத எல்லாமே உங்களால் ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. மேலும் இதனால் உங்களுக்கு தவறான ஒரு புரிதல்களானதும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தக்கூடும். இதனால் உறவுகள் முறிவுகளை ஏற்படுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ உறவு முறிவுகள் நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பொறுமையை கடைப்பிடிக்கணுங்க. உங்களுடைய அன்புக்குரியவங்களோட நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்க்கலாம். அதே போல் உங்களுடைய காதல் எப்போதுமே குறையாமல் இருப்பதற்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் இந்த காதல் உறவுகள் மூலமாக நீங்கள் ஒரு சில கடன்கள் மற்றும் சட்ட சிக்கல்களை எதிர்கொள்கிறதுக்கும் வாய்ப்புகள் காணப்படுது. அதனால் உங்களுக்கு மனக்கவலைகள் அப்படிங்கிறது இந்த ஒரு நேரத்தில் அதிகரிக்கலாம். ஸோ உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய தேவைகள் என்ன, அதை எப்படியெல்லாம் நிறைவேற்றணும், அதற்குரிய வருமானமானது உங்களுக்கு இருக்குதா, அந்த வருமானத்தை நீங்கள் செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகளானது எல்லாமே உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இது போல் நிறைய இழப்புகளை இந்த டைமில் நீங்கள் சந்திக்க இருக்கிறதுனால கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். குறிப்பாக தொழிலில் கவனம் செலுத்திக்கோங்க. கடினமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க. இந்த தொழிலில் நீங்கள் வீழ்ச்சியும் மேலதிகாரிகளுடைய பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய வேலைகளையும் சிக்கல்களையும் தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. இது உங்களுடைய அன்புக்குரியவர்களோட உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் செய்வதற்கு கண்டிப்பாக திட்டமிட்டு செய்யுங்க. அதுதான் ரொம்பவே முக்கியமானது.
என்னென்ன விஷயங்களை எப்பப்போ செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு தெரியும் பொழுது தான் ஒரு சில பிரச்சனைகளானது தவிர்க்கப்படும். அந்த வகையில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் கடினமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே கூட உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நிறைய சிரமங்களை வந்து நீங்கள் சந்திக்கிறதுக்கு இந்த டைம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சமூகத்தில் அவமானத்தை சந்திக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் இந்த டைமில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அதிலிருந்து எல்லாமே தப்பிக்கலாம். அடுத்து நிதி சார்ந்த விஷயங்களை பார்க்கையில் கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுக்குள்ளே உங்களுடைய வருமானத்தை விட செலவுகள் அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்க போகுது. ஸோ நீங்கள் போதுமான அளவுக்கு வருமானத்தை வந்து பெற்றாலுமே கூட செலவுகள் காரணமாக உங்களுக்கு சேமிப்பை வந்து மேம்படுத்த முடியாமல் போகலாம். இதுவே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்னா அதிக அளவு செலவுகள் வந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த செலவுகள் இந்த டைமில் இன்னுமே கூட அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய சூழ்நிலையில் பெண் உறுப்பினர்களால் நீங்கள் செலவுகள் வந்து செய்யக்கூடியதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கன்னிராசி நேயர்களாகிய ஆண்களாக இருக்கீங்கன்னா பெண் உறுப்பினர்களால் அதிக அளவு செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் அவங்க தொடர்பான நடவடிக்கைகள் எல்லாம் நீங்கள் ஈடுபடும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் குடும்ப செயல்பாடுகளுக்காக நிறைய விஷயங்களுக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டிய வாய்ப்புகளானது காணப்படுது. இதனால் உங்களுக்கு பண இழப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய சுயமான முன்னேற்றமானது ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதற்கு வந்து நிறைய வாய்ப்புகளானது காணப்படும். முதலீட்டு திட்டங்கள் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தில் பெரிய இழப்புகளை வந்து சந்திக்கிறதுக்கு கூட வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. இது போல் செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாகாமல் இருக்கணும், உங்களுடைய சேமிப்புகளானது நல்லபடியாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் லக்ஷ்மி தேவியை வழிபட்டுக்கோங்க. அது உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப துணையாக இருக்கும். அதே போல் தாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கும் இந்த 20 நாள்களில் உங்களுடைய உத்தியோகத்தில் ஒரு சில வீழ்ச்சிகளானது ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகளிலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுடைய பணிகளை வந்து இழப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வேலை செய்யக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருங்க. அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை எல்லாத்தையுமே வந்து சரியான நேரத்தில் முடிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதனால் உங்களுக்கு மனக்கவலைகளானது அதிகரிக்கலாங்க. ஸோ வேலை மற்றும் பதவிகள் போன்றவற்றினுடைய வழக்கமான செயல்பாடுகள் எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மாற்றங்கள் மூலமாக நீங்கள் ஒரு சில சிரமங்களை வந்து எதிர்கொள்ளலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த விதமான மாற்றங்களையும் வந்து நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்களையும் தவிர்க்கணும்னா வழக்கமான செயல்பாடுகளை மட்டும் செய்துக்கோங்க. புதுசாக எந்த ஒரு முயற்சிகளும் வந்து செய்ய வேண்டாம். மேலும் இந்த டைமில் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக குழு உறுப்பினர்கள் மேலதிகாரிகளோட கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா மட்டும்தான் வேலையானது சரியாக நடக்க ஆரம்பிக்கும், பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல்.
இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக பல இடங்களுக்கு வந்து நீங்கள் செல்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால் உங்களுக்கு வணிக வளர்ச்சி எல்லாமே வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் இந்த டைமில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வணிகத்தில் வளர்ச்சி அப்படிங்கிறது தாமதமாக இருந்தாலுமே கூட வீழ்ச்சியை கூட ஒரு சில சமயத்தில் அழிச்சிடும். ஸோ கவனமாக இருங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு மற்றவர்களை சார்ந்து நீங்கள் எப்போவுமே இருக்கக்கூடாது. நீங்கள் தான் உங்களுடைய செயல்பாடுகளை வந்து தீர்மானிக்கணும். நீங்களே உங்களுடைய செயல்களை செய்யும் பொழுது தான் அதன் மூலமாக பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் இருக்கும். எப்போதுமே எந்த ஒரு காரியத்திற்காகவும் மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய பழக்கத்தை கைவிட்டுடுங்க. இந்த ஒரு நேரத்தில் வணிகத்தின் மூலமாக நீங்கள் லாபத்தை பெறறதுக்காக முதலீடுகளில் இருந்து விலகி வழக்கமான செயல்பாடுகளை வந்து செய்யுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். இனி வரக்கூடிய 20 நாட்களையும் தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், கன்னிராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது போன்ற உடல்நல பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் பெறத்துக்கு உரிய ஒரு காலம் இந்த காலந்தாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா பூர்ணமாக குணமடையலாம். வரைக்கும் என்ன வியாதியாக இருந்தாலுமே அதற்கு இன்னும் ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறீங்கன்னா இந்த நேரம் வந்து கரெக்டான ஒரு நேரங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் போய் சிகிச்சை எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து பெற்றுக் கொடுக்கும். இருப்பினும் கூட கணுக்கால் மற்றும் சுவாச பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆரோக்கியத்தை நீங்கள் நல்லபடியாக வந்து பராமரித்துக்கோங்க. மருத்துவருடைய அறிவுறுத்தல்களின் பேரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போகும். இந்த காலகட்டத்தில் இனம் புரியாத ஒரு பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஏற்படும். இதுவே உங்களுக்கு மனதில் கவலைகளை எல்லாம் அதிகரித்து கொடுத்துடும். இதுவே உங்களுடைய மன சோர்வுக்கு வந்து காரணமாக இருக்கலாம். ஸோ மனம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைகளானது இருந்தாலுமே நீங்கள் அந்த டைமில் வந்து விட்டுடுங்க. மேலும் அமைதியாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். இதே கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு தருணத்தில் கல்வியில் வளர்ச்சிகளை பார்க்கணும் அப்படின்னா ஒரு சில சிரமங்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களுடைய ஆதரவோட ஒரு குழுவை உருவாக்கிக்கோங்க. அதன் மூலமாக கல்வி சாராத செயல்களில் ஈடுபடுவது மூலமாக ஒரு சில சிக்கல்களை வந்து நீங்கள் எதிர்கொள்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கல்வி சாராத செயல்களில் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறதுக்கு ஆசிரியர்களோடு மற்றும் கல்வி நிறுவனத்தை சார்ந்தவர்களுடைய ஆதரவுகளை வந்து பெற்றுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக ஒரு சில சிக்கல்களானது ஏற்படலாம். இவற்றையெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். கல்வி மட்டும்தான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கோங்க. மேலும் உங்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் இந்த ஒரு நேரத்தை வந்து நீங்கள் செயல்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 20 நாட்களில் என்னென்ன பலன்கள் எல்லாம் அடைய போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் எப்போதுமே ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் இருக்குன்னா அதை வந்து நிவர்த்தி அடைவதற்கு செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களும் வந்து சொல்லிட்டு இருக்கோம். அது போல தாங்க கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு இந்த 20 நாட்களில் பண பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன பரிகாரம் செய்யணும், என்ன தெய்வத்தை வழிபடணும் அப்படின்றத எல்லாமே இந்த வீடியோ பதிவுலேயே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பதிவை வந்து நீங்கள் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பரிகாரம் வந்து என்னென்னு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். இந்த முறையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படும். ஸோ நிறைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாத நிலையில் இருக்கிறதுனால இது போன்ற பரிகாரங்களை செய்யும் பொழுது அதிலிருந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தப்பிக்க முடியும். மறக்காமல் அந்த பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.